Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல நல்ல டேஸ்டியான கிறிஸ்பியான, அது மட்டும் இல்லைப்பா, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான thattai தான் செய்ய போகிறோம். முதல்ல கொஞ்சம் கடலப்பருப்பு கொஞ்சம் பாசிப்பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு இருபத்தஞ்சி கிராம் உளுந்து எடுத்துக்கங்க. அதை நம்ம வறுக்க போகிறோம். நல்ல பொன்னிறமாக வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்குங்க. கமகமன்னு வாசனை வரும். அந்த சமயத்தில் அழகாக எடுத்து வச்சுக்கலாம். தீஞ்சு போகாமல் பார்த்துக்குங்க. நல்லா ஈவனாக வறுக்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் போட்டு வறுத்துக்குங்க. அவ்வளவுதான். இரநூறு கிராம் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வறுத்த உளுந்தை அரைச்சி அப்படியே அதில் சேர்த்தாச்சு. ஊற வச்ச கடலைப்பருப்பு முதலே நம்ம ஊற வச்சுருந்தோம்ல, அந்த கடலைப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பு நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். எந்த அளவையும் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக பண்ணிவிடுங்க. ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எடுத்து அப்படியே தோலோடு தட்டி போடுங்க, வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் அப்படியே உதிர்த்து போட்டுருங்க. வேர்க்கடலை எடுத்து ஒன்றும் பாதியமாக நல்லா தட்டிட்டு, வறுத்த வேர்க்கடலை தான் இது, இதை சேர்த்துடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவைக்கேற்ப சால்ட்டு போட்டுக்குங்க. காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சமையல் ஆயில் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நெய் தேவைன்னா இந்த சமையல் ஆயிலை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒன்றரை ஸ்பூன் நெய் போட்டுக்குங்க. எல்லாத்தையும் காரம் உப்பு எல்லா இடத்துலையும் பரவுறது போல் நல்லா கலந்து விடுங்க. ஒரு பிடி பிடிச்சிங்கன்னா அப்படியே நின்றுட்டு உதிரணும். அதே போல் மாவை வந்து இதே பக்குவத்தில் நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா இதை வந்து கரெக்டாக தட்டைக்கு தேவையான அளவு பக்குவத்தில் பிசைந்து எடுக்க போகிறோம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நீங்கள் பிசைஞ்சிக்கணும். அப்படி இல்லைன்னா ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா மாவு தட்டை வராது. அதே போல் ரொம்ப கட்டியாக இருந்தாலும் ஹார்டாக இருக்கும். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக செய்து பக்குவமாக வச்சாச்சு. அவ்வளவுதான். இதை அப்படியே தட்டி எண்ணெயில் போட போகிறோம். ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு palagaaram இருக்கும். அதில் சிறப்பானதெல்லாம் நிறைய சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப சிறப்பானது அதிரசம், முறுக்கு, thattai, ரவா லட்டு இப்படிலாம் நம்ம தமிழ் ட்ரெடிஷ்னல் ஃபுட்டுன்னு வச்சுருக்கோம். இது எல்லாமே சத்துக்கள் நிறைந்தது தான். இதில் எந்த கலப்படமும் செய்யாமல் சூப்பராக போட வேண்டியதை கரெக்டாக போட்டு செய்தோன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு தான் இது. கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து செய்ததுனால பொரிக்கும் போதே வாசனை மூக்க தொலைக்குதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நல்லா செவந்த நிறம் வரும்போது இதை எடுத்துக்கலாம்.
ஒரு பண்டிகை தினம் வருதுன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கண்ணு முழிச்சு நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து உட்காந்து தட்டை, முறுக்கு, அதிரசம் எல்லாமே நம்ம வந்து செய்வோம். ரொம்ப சந்தோஷமாக அப்பப்போ எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்குவோம். இந்த மாதிரி சந்தோஷங்கள்லாம் இப்போ எங்கேயுமே இல்லை. எல்லாமே கடையிலேயே வாங்கிடுறாங்க. எவ்வளவு நல்லா இருக்குது பாருங்கள். சூப்பரான டேஸ்டியான தட்டை நம்ம செஞ்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை எப்படி இருக்குன்னு நம்ம கொஞ்சம் உடச்சி பார்த்துடலாமா? எவ்வளவு கிறிஸ்பியாக ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் மறக்காமல் போட்டுருங்கப்பா.